சலாம்.
இஸ்லாம்.
என் பெயர் ராஜ்பரத், பள்ளிக்கொண்டாலேருந்து வரேங்க. ஒரு குழந்தை வயிற்றில் முழு மாதத்தில் இருந்துட்டு பிறக்கும் பொழுது இறப்பது எதனால்? கொத்து கொத்தாக இந்த கொரோனா போன்ற நோய்களால் மக்கள் இறப்பது ஏராளம். பெரும் வெள்ளத்திலே மக்கள்லாம் இறந்துடுறாங்க, வறுமையில் இறந்துடுறாங்க. ஒழுக்கமாக வாழ்ந்த ஒருத்தன் திடீர்னு ஒரு விபத்தில் இறந்துடுறாரு.
மரணம்.
இதெல்லாம் கடவுள் பார்த்துட்டு தானே இருக்காரு, இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு கேள்வி கேட்கும்பொழுது இவர் விதியால் இறந்து விட்டார் என்று நீங்கள் சொல்றீங்க. விதியால் இறக்கும் பொழுது நான் ஏன் கடவுளை வணங்க வேண்டும்? என்னுடைய தன்னம்பிக்கையை கொண்டு நாத்திக வழியில் நான் செல்லலாம் இல்லையா? இதுக்கு நம்ம கடவுள் எதுக்கு வச்சுக்கணும்? இன்னொன்று, விஞ்ஞானிகளும் பெரிய மருத்துவர்களும் எப்படி எலி, பூனை, குரங்கு, நாய்களை வைத்து பரிசோதிக்கிறார்களோ அதே போன்று கடவுளானவர் மனித குலத்தை வைத்து பரிசோதிக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் எங்களுக்குள்ள எழுந்தது. நான் எவ்வளோ ஒழுக்கவாதியாக இருந்தாலும் நேர்மையான வழியில் போனாலும் எனக்கு நிறைய செல்வ இழப்பு, ஆபத்தில் தவறிடுறோம், குடும்ப நெருக்கடியாயிடுது.
சரி
இதையெல்லாம் கருணை உள்ள கடவுள் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார்? இந்த விதியை பற்றியும் இந்த நாத்திகத்தை பற்றியும் இந்த கடவுள் எத்தகைய தன்மை கொண்டவர் என்பதை பற்றியும் நீங்கள் சொல்லணும். கடவுளுக்கான உலகம் என்று ஒன்று தனியாக உள்ளதா என்பதை நீங்கள் விளக்கணும்.
சரி.
அதற்கு முன்பாக நான் பள்ளிக்கொண்டா ஏரியாவிலேருந்து வரேங்க. அங்கே இருக்கிற தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அருமையான பணி செய்கிறாங்க. அதை நான் கண்ணெதிரிலே பார்க்குறேன். நான் ஒரு மருத்துவனும் கூட.
சரி சரி.
எந்த அவசர ஆபத்து காலத்துலையும் அவங்க ரத்த தானத்துக்கெல்லாம் அவங்கள மாதிரி அடிச்ச ஆளே இல்லை. மேலும் அந்த பள்ளிக்கொண்டா ஆற்றுல வெள்ளம்லாம் வரும்பொழுது குடிசைகள்லாம் நீர் பூந்துருச்சுங்க.
ஆ ஆ.
அந்த மாதிரி நேரத்தெல்லாம் அவங்கெல்லாம் சமுதாய கூடத்தில் தங்கியிருந்தாங்க.
சரி.
அவங்களுக்கு கொசுவத்தி முதல் கொண்டு உணவுகள்லாம் தன்னுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளாக அவர்கள் எடுத்துட்டு வந்து கொடுத்தது ரொம்ப பெருமையாக இருக்குது.
சரி. சரி.
வரதட்சணை வாங்குற இந்த காலத்தில் போன்ற நண்பர்கள்லாம் வெறும் டீ பிஸ்கெட் கொடுத்து ஒரு எளிய முறையை திருமணம் செய்திருக்காங்க.
சரி.
அதெல்லாம் ரொம்ப உதாரணமாக இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அந்த சபை மூலமாக தெரிவித்துக்கிறேன்.
சரி, நன்றி. ஐயா அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னால அங்குள்ள தவ்ஹீத் ஜமாத்தினுடைய இளைஞர்கள் வரதட்சணை இல்லாமல் திருமணம் செய்வது, இரத்த தானம் வழங்குவது, பல்வேறு மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய தொண்டு பணிகளை நானே நேரில் பார்க்குறேன் அப்படின்னு பாராட்டி சொல்கிறாங்க. இது போலத்தான் தமிழகம் எங்கும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. அப்படித்தான் நாங்கள் மக்களுக்கு தொண்டு செய்யணும், அதன் மூலமாக கடவுளின் அன்பை பெறணும் என்பதைத்தான் நாங்கள் போதித்து கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் தமிழகம் முழுக்க உள்ள முஸ்லிம் இளைஞர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் ஒரு கூடுதலான செய்தியை சொல்லிக்கிறோம். ஐயா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ உலகத்தில் ஏராளமான சோதனைகள்லாம் ஏற்படுது, இழப்புகள் ஏற்படுது. ஒரு குழந்தை மரணிக்கிறது, இந்த குழந்தை என்ன பாவமும் பண்ணலை, ஆனால் மரணிக்குது.
கொரோனா பெருந்தொற்று காலத்துல நல்லவர்கள் அப்பாவிகள்லாம் கூட இறந்து போறாங்க. ஒரு நல்ல ஒழுக்கம் உள்ளவராக இருக்கிறாரு, திடீரென்று ஏதேனும் ஒரு நோய் ஏற்பட்டு, மாரடைப்பு நோயோ வேறு ஏதேனும் ஒரு நோயோ, கேன்சர் போன்ற நோயோ ஏற்பட்டு மரணம் அடைந்து விடுகிறார். இப்படியான உயிரிழப்புகள் அதிகமா ஏற்படுது. இதெல்லாம் ஏன் ஏற்படுது? அப்ப இதெல்லாம் கடவுளின் ஏற்பாடு என்று சொன்னால் இப்படிப்பட்ட கடவுளை நம்ம ஏன் வணங்கணும்? இப்படிப்பட்ட கடவுளை நம்ம ஏன் வழிபாடு செய்யணும்? இதற்கு கடவுள் இல்லை என்று சொல்லிக்கொண்டு போகலாம் இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது எந்த ஒரு கருத்திலையும் எந்த ஒரு கொள்கையை சொல்லுகின்ற பொழுதும் அதுல சில கேள்விகள் வரத்தான் செய்யும். இறைவனுடைய விதி என்று சொல்கிறீர்கள், இது எல்லாமே இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட விதி. அப்ப இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட விதி என்றால் இதை நான் நம்புறதுக்கு பதிலாக என்னுடைய தன்னம்பிக்கையை நான் நம்பிட்டு போகலாம் அல்லவா, என்னுடைய சுய முன்னேற்றத்தை நான் நம்பலாம் அல்லவா அப்படின்னு கேட்கிறாங்க. இது நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும்னா, இப்ப உலகத்தில் சொல்லப்படுகிற எந்த ஒரு தத்துவத்தை நீங்கள் சொன்னாலும் எந்த ஒரு கருத்தை சொன்னாலும் அதுல சில கேள்விகள் எழத்தான் செய்யும், கேள்விகள் வரத்தான் செய்யும். அப்படி அந்த கேள்விகள் எழுகிறது என்கிற காரணத்தினாலேயே, இப்படி ஒரு மைனஸ் வருது, இப்படி ஒரு கேள்வி வருது என்கிற காரணத்தினாலேயே அந்த ஒட்டுமொத்த கருத்தும் தத்துவமும் நிராகரிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லிட முடியாது. அப்படி நீங்கள் சொல்வீர்களே ஆனால் கடவுள் இல்லை என்று நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தத்துவத்திலேயும் பல கேள்விகள் வரும். கடவுளை மறுப்பதற்கு இந்த விஷயத்தை நான் நம்புறதுக்கு கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு போகலாம்ல, நான் என்னுடைய தன்னம்பிக்கையை நம்பிக்கொண்டு வாழலாம் அல்லவா நீங்க கேட்கறீங்க. அப்ப எந்த ஒரு காரணத்தை ஒரு கேள்வியை எழுப்பி கடவுள் உண்டு என்கிற நம்பிக்கையை மறுக்கிறீர்களோ அதே போன்று கேள்வியை எழுப்பி கடவுள் இல்லை என்பதை மறுப்பார்கள். கடவுளே இல்லைங்கிறீங்க, அப்ப கடவுளே இல்லைன்னு சொன்னா அவன் அநியாயம் பண்ணுவானே, அக்கிரமம் பண்ணுவானே, அவனை தண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைப்பான்ல. இப்ப உலகத்துல நல்லவர்கள் நல்லவர்களாக இருப்பதற்கு என்ன காரணம்? நல்லவர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க நல்லவர்களாக இருப்பதற்கு என்ன காரணம்? 100 நல்லவன் இருக்கிறான்னு வைங்க, அதுல ஒரு 10 பேர் தான் இயற்கையில நல்லவனா இருப்பான். இயற்கையிலேயே தன் நல்ல பண்புகளை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக நல்லவர்களாக இருப்பார்கள். மிச்சமுள்ள 90 பேரு தனக்கு மேலுள்ள ஒரு சக்திக்கு பயந்து நல்லவர்களா இருப்பான். அடுத்தவனை ஏமாத்தாம இருப்பான், மோசடி பண்ணாம இருப்பான், பெண்கள் விஷயத்துல ஒழுக்கம் உள்ளவனா இருப்பான், அடுத்தவனுக்கு நல்லது செய்யக்கூடியவனா இருப்பான். எல்லாத்தையும் எதுக்காக வேண்டி? இயற்கையில் அல்ல. இப்படி எல்லாம் செஞ்சாதான் நமக்கு மேல உள்ள ஒரு சக்தி, அதாவது கடவுள் நம்மை அருள் செய்வார். அந்த கடவுள்கிட்ட நம்ம நெருக்கம் பெற முடியும். மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கையில நம்ம நிம்மதியா வாழ முடியும். கடவுள் நம்பிக்கையின் பேர்ல தான் 90% நல்லவர்கள் இருக்கிறாங்க. 100 பேர் நல்லவன் இருக்கிறான்னு சொன்னா அதுல 90 பேர் நல்லவனா இருப்பதற்குரிய காரணம் கடவுள் நம்பிக்கை தான். நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, நமக்கு மேல நம்மை தண்டிப்பதற்கும் நம்மை ரட்சிப்பதற்கும் நமக்கு அருள் செய்வதற்கும் நம்ம மேல் கோபம் கொள்வதற்கும் நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குங்கிற நம்பிக்கை தான் பல பேர் நல்லவனா இயக்க வைக்குது. அப்போ ஒருத்தர் எப்படி கேட்பாரு, நீங்க கடவுள் இல்லைங்கிறீங்க, அப்போ நல்லவனா நல்லவனா இருக்கிறதுக்கு தேவையே இல்லையே, அவன் ஏன் நல்லவனா இருக்க போறான்? எந்த அட்டூழியம் பண்ணாலும், அடுத்தவனை ஏமாத்தினாலும் மோசடி பண்ணாலும் உலகத்தில் உள்ள சட்டங்கள் தானே என்ன தண்டிக்கும். உலகத்தில் உள்ள சட்டத்தை ஏமாத்த எனக்கு தெரியும். அப்ப கடவுள் இல்லை, கடவுள் நம்மளை தண்டிக்க மாட்டார் தானே. கடவுள் நம்மை தண்டிக்க மாட்டார் என்றால் நம்ம ஏன் நல்லவனா இருக்கணும்னு பல பேர் கேட்பாங்க. அதனால இந்த கடவுள் இல்லை என்கிற அந்த கருத்தை நான் மறுக்கிறேன், இப்படி கூட சொல்லலாம். அதனால ஒரு கேள்வி எழுப்பி விட்டதாலேயே அந்த தத்துவமே நிராகரிக்கப்பட வேண்டியது அப்படி பார்க்க கூடாது. அந்த கேள்விக்கு நியாயமான பதில் இருக்கா இப்படிதான் பார்க்கணும். இப்ப நீங்க அந்த விதி நம்பிக்கையை சொல்றீங்க, எல்லாமே விதிங்கிறீங்க. குழந்தை ஏன் சாவுதுன்னு கேட்டா விதி, ஏன் வெள்ளம் வருது, அப்பாவிகள் சாவுறாங்க விதி, எல்லாமே விதின்னு சொன்னா நான் அந்த விதியை நான் ஏன் நம்பணும், அந்த விதியை சொல்லக்கூடிய இறைவனை நான் ஏன் நம்பணும் இப்படின்னு கேட்கலாம். நியாயமான கேள்விதான். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, விதியை பொறுத்த வரையிலையும் விதி நம்பிக்கை எல்லாமே கடவுளின் ஏற்பாட்டால் தான் நடக்குது. அதுல மாற்று கருத்து இல்லை. ஒரு மரத்திலிருந்து இலை உதிர்வதாக இருந்தால் கூட கடவுள் ஏற்படுத்திய விதி. ஒரு குழந்தை மரணிக்கிறது என்றால் இறைவன் ஏற்படுத்திய விதி. அந்த விதியை நம்பணும். விதியை ஏன் நம்பணும், அது எப்படி விதியின் அடிப்படையில் நடக்கிறது என்று சொல்வதற்கு இஸ்லாம் ஒரு காரணத்தை சொல்லுது. எப்படி நம்ப வேண்டும் என்று சொல்லுகிறது. எப்படி நம்பணும்? ஏற்கனவே நடந்து முடிந்த விஷயமாக இருந்தால் அதுல விதியை நம்பும். ஒரு விஷயம் நடந்துருச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு, அப்படி இது கடவுளின் ஏற்பாடுன்னு சொல்லிட்டு போ. நடக்காத விஷயங்கள் எதுவும் இருக்குமே ஆனால் அதுக்கு விதி என்று சொல்லி நீ வீட்டுல உட்கார்ந்துடாத, முடங்கி போயிடாத, உன் மேல நம்பிக்கை வை, உழைப்பை செலுத்து, நீ உழைத்து முன்னேறு. இப்படித்தான் இஸ்லாம் சொல்லுது. 100 விஷயங்கள் எல்லாத்திலுமே விதியை நம்பி நீ வீட்டுல முடங்கி உட்கார்ந்துக்க, சாப்பிட போகாத, உழைக்க போகாத, வேலைக்கு போகாத, நல்லது கெட்டது எதுக்குமே நீ போகாத, வீட்டுல எல்லாமே உட்கார்ந்து கொண்டு எல்லாம் விதிப்படி நடக்குதுன்னு சொல்லல இஸ்லாம். சொல்லல. இஸ்லாம் எங்கே விதியை நம்ப சொல்கிறது? எல்லாமே விதிப்படி தான் நடக்குது. அதை எங்க நம்ம மனசுக்குள்ள கொண்டு வர சொல்லுதுன்னா, ஒரு கெட்டது நடந்துருச்சு அப்படின்னா நீ முடங்கிறாதப்ப, அந்த கெட்டது நினைச்சு நீ மனசை விட்டுறாத, வீட்டுல முடங்கி போயிடாத, விதியை நம்ம இறைவன் ஏற்படுத்திய விதி அப்படி நம்பு. நடக்காத விஷயங்கள் இனி கை கூடக்கூடிய விஷயங்களா இருந்தா உன்னுடைய முயற்சியின் மீது நம்பிக்கை கொள், நீ உழைத்து முன்னேறு, இப்படித்தான் இஸ்லாம் சொல்லுது. அப்ப இப்படி சொல்வதில் ஒரு நன்மைகள் இருக்கிறது. இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய விதி நம்பிக்கையில நன்மை இருக்கிறது. என்ன நன்மை இருக்கு? நீங்க நன்மை இருக்கா இல்லையா தான் பார்க்கணும். இப்போ ஒருத்தன், நீங்க ஒரு குழந்தை மரணிச்சிருச்சு, ஒரு நோய் வாய்ப்பட்டு மரணிச்சிருச்சு, ஒரு தந்தையா அவன் கஷ்டப்படுறான், சிரமப்படுறான். ஆஹா, குழந்தைக்கு நோய் ஏற்பட்டு நம்ம ஒழுங்கா கவனிக்க இப்படி ஆகிவிட்டதே, என்ன செய்யுது என்ன செய்யுது, மனம் நொந்து போறான். மனம் நொந்து போகக்கூடிய ஒரு நிலையில அவனுக்கு ஒரு மருந்து கொடுக்கணும். அவன் மனநிலையை நீங்க மாற்றணும். மாற்றாவிட்டால் அதிலேயே அவன் தன்னுடைய மனத்தை செலுத்துகின்ற பொழுது பல தவறான முடிவுகளுக்கு அவன் போய்விடுவான். மன விரக்தி நிலைக்கு போயிடுவான். பல பேர் தற்கொலை பண்ணிடுவான். வியாபாரத்தில் தோல்வி அடையும் போது ஏன் தற்கொலை செய்கிறார்கள்? அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியல, தாங்க முடியல. தாய் மரணிக்கின்ற பொழுது பிள்ளை தற்கொலை பண்றான், கணவன் மரணிக்கின்ற பொழுது மனைவி தற்கொலை செய்கிறாள். இதுக்கெல்லாம் காரணம் அந்த இழப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன வலிமை அவங்களுக்கு இல்லை.
அப்ப இப்ப நீங்க இஸ்லாம் சொல்லக்கூடிய விதி நம்பிக்கை அப்ளை பண்ணி பாருங்க, இழப்பு ஏற்படுதா? உன் கையில எதுவுமே இல்லப்பா, நீ என்ன கவனமா இருந்தாலும், நீ என்னதான் உழைப்போட செயல்பட்டால் உனக்கு மிஞ்சிய ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி தான் உன்னை இயக்குகிறது. அந்த சக்தியின் நாட்டப்படி, அந்த கடவுளின் விருப்பப்படி உன் வாழ்க்கையில நல்லதும் வரும் கெட்டதும் வரும். இப்படி என்று சொல்லுகின்ற பொழுது, சரி கடவுளின் ஏற்பாடு, அதை நான் பொருந்திக் கொள்கிறேன் என்று நினைக்கின்ற பொழுது அவனுக்கு மன நிம்மதி ஏற்படுது, ஒரு ஆறுதல் கிடைக்கிறது, மனசுக்கு ஒரு வலிமை கிடைக்கிறது. விதி நம்பிக்கையால் யார் யாரெல்லாம் விதியை நம்புகிறார்களோ, எந்த சமூக மக்கள் விதியின் மீது அளப்பரிய நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மன வலிமை கூடுகிறது. வாழ்க்கையில் எந்த துன்பத்தையும் எதிர்த்து எதிர்நீச்சல் போடக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கிறது. எல்லாம் கடவுளின் நம்ம கையில என்ன இருக்குன்னு நினைப்பான். எவ்வளவு ஒரு கோடியே நஷ்டமானாலும் சரி, அவன் என்ன நினைப்பான்? நம்ம கையில என்ன இருக்கு, எல்லாம் கடவுளின் ஏற்பாடு, அடுத்த கட்டத்துக்கு போயிடுவான். அதுவே விதிங்கிற நம்பிக்கை அவனுக்கு இல்லைன்னு வைங்க, என்னால தானே போச்சு, ஐயோ போச்சே போச்சே போச்சேன்னு புலம்பி பைத்தியக்காரனாக அல்லது மனநலம் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலையாக, விரக்தி நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. அப்ப விதி நம்பிக்கையில நன்மை இருக்கு. இஸ்லாம் சொல்லக்கூடிய நம்பிக்கையில சமூகத்துக்கு நன்மை இருக்கா இல்லையா அப்படின்னு தான் நீங்க உரசி பார்க்கணும். இந்த விதி நம்பிக்கை அறிவியல் பூர்வமாலாம் நிரூபிக்க இயலாது. அறிவியல் பூர்வமா அதை நிரூபிங்கன்னு சொன்னா நிரூபிக்க இயலாது. இஸ்லாம் இதை ஒரு நம்பிக்கையாக சொல்கிறது. நம்பிக்கையாக சொல்பவற்றை நம்பிக்கையாக தான் ஏற்றுக்கொள்ள முடியும். அந்த நம்பிக்கை சரியா தவறான்னு பேசலாம். இந்த நம்பிக்கை மக்களுக்கு நன்மை அளிக்கிறதா கெட்டதை தருகிறதா? நீங்க கூட ஆய்வுகளை போய் பாருங்க. நம்ம பொய்யா சொல்லல, புனைவுகளை சொல்லல. நீங்க ஒரு படித்த நபர் தான், நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பல்வேறு விதி தொடர்பான ஆய்வுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு பாருங்கள். அந்த ஆய்வறிக்கை என்ன சொல்கிறது? விதியின் மீது நம்பிக்கை கொண்ட மக்கள், அந்த சமூக மக்கள் மத்தியில தற்கொலை எடுக்கிற முடிவு மிக குறைந்த அளவில் இருக்கிறது இப்படின்னு சொல்றாங்க. ஆய்வுகள் இருக்கு, சும்மா இல்லை, பொய் கிடையாது, கதை இல்லை. அப்போ கடவுள் தான் நம்ம இயக்குகிறார். நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகிற நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் கடவுள் தான் ஏற்படுத்தினார் என்று நம்புகின்ற பொழுது எனக்கு ஒரு நிம்மதி ஏற்படுது. நம்மளை மிஞ்சிய ஒரு சக்தி நம்மளை இயக்குது என்று நான் நினைக்கின்ற பொழுது என்னுடைய வாழ்க்கையில என்ன ஒரு பெரிய தோல்வி ஏற்பட்டாலும் அதை நான் ஜீரணித்துக் கொள்ள முடிகிறது. இது ஏன் ஏற்பட்டது, ஏன் அந்த குழந்தை செத்து போச்சு, அது இந்த உலகத்துல பதில் தெரியாது. நம்பணும், இறைவனின் ஏற்பாடு. மறுமையில மரணத்திற்கு பிறகான அந்த வாழ்க்கையில, பரலோக வாழ்க்கையில இறைவன் நமக்கு பதில் அளிப்பார். இது முஸ்லிம்களின் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையினால் ஏற்படுகிற நன்மையை தான் இந்த உலகத்துல பேச முடியும். அப்ப இப்படி விதி நம்பிக்கையை பற்றி இஸ்லாம் சொல்கிறது. இந்த விதத்தில் நம்புகின்ற பொழுது இதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, எந்த விதமான சிக்கலும் இல்லை. இதற்காக வேண்டி ஒருத்தர் கடவுளை மறுக்கணும், கடவுள் இல்லை இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு போக வேண்டிய அவசியமும் இல்லை. அப்ப கடவுளை மறுக்கிற ஒரு நிலைக்கு போகின்ற பொழுது அங்கதான் பல கேள்விகள் வரும். கடவுளை இல்லைன்னு சொல்றீங்க, கடவுளை இல்லைன்னா ஏன் நல்லவனா இருக்கணும்? ஏன் இந்த உலகத்துல நல்லவனா நம்ம நடக்கணும்? ஏன் ஒழுக்கமா நடக்கணும்? இயற்கையிலே ஒழுக்கமா இருங்கன்னா 10 பேர் தான் இருப்பான், 90 பேர் இருக்க மாட்டான், 90 பேர் இருக்க மாட்டான். அப்ப அவன் சரியாக நடப்பதற்குரிய வழிகாட்டுதலை நம்ம கொடுக்கின்ற பொழுது அது இந்த உலகத்துல குற்றங்கள் கணிசமான அளவுல குறையும். இப்படியான காரணங்களால் இந்த விதி நம்பிக்கை நமக்கு நன்மை அளிப்பவையாக இருக்கிறது என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லி.